கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இவர் வந்தால், யார் வந்தால்? <laughs> யார் வந்தால்? இயேசு வந்தால். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்வோம்? ரொம்ப சந்தோஷம். அதில் நமக்கு பிரியமானவங்க வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். குட்டி குழந்தைங்களாம் பாருங்கள், ஊர்லேருந்து மாமா வர்றாரு, ஊர்லேருந்து தாத்தா வர்றாருன்னு சொன்ன உடனே அந்த ஊரில் வர்றாருன்னு சொன்ன நாள்லேருந்து அவர் வர்ற வரைக்கும் அந்த குட்டி குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. முந்தின நாள் இரவு அவர் வர்றாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இன்றைக்கு இயேசு நம் வாழ்வில் வந்தால் என்ன நடக்கும்? <laughs> என்ன நடக்கும்? நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாதது சாத்தியமாகுமே. ஆண்டவர் வந்தால் சூழ்நிலை மாறும். எதெல்லாம் முடியாதுன்னு நினைச்சிருக்கோ அதெல்லாம் சாத்தியமாகும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் வாழ்க்கையில என்னால இது முடியல, என் வாழ்க்கையில இது இன்னும் நடக்கலை, இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது நான் உள்ள மூழ்கி போயிடுவேன் போல, இல்லை எதுவுமே எனக்கு நல்லா இல்லை, நல்லதே என் வாழ்க்கையில நடக்கலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? இயேசு வந்தால் எல்லாமே மாறும். அன்றைக்கு இயேசு சகேயுவை பார்த்து சொல்றாரு, சகேயுவே இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வர்றேன். அவர் கூப்பிட்டு சொல்றாரு, சகேயுவே நான் உன் வீட்டுக்கு வர்றேன். அவன் உடனே கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போயிட்டு உட்கார்றான். ஆண்டவர் அவ்வளோ அழகா அவனோடு பேசுறாரு. அன்றைக்கே அவன் மனம் மாறுகிறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு கிடைத்தது. ஹல்லேலூயா. அப்போ இயேசு வந்தால் ரட்சிப்பு கிடைக்கும். ஹல்லேலூயா. இயேசு சும்மா வரமாட்டாரு, அவர் பெரியவர். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளிங்க யாருனாலும் சும்மா வருவாங்களா? எதுனாலும் ஒன்று வாங்கிட்டு தான் வருவாங்க. அவங்க வெறுங்கையா வரமாட்டாங்க. அப்படி வந்தாங்கன்னா அவங்க அன்பு இல்லாதவங்கன்னு அர்த்தம். ஆனால் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு எப்படி வந்தாராம்? தன் ஜீவனையே கொடுக்கும்படியாய் வந்தாராம். இவர் வந்ததுனால தான் உங்களுக்கு எனக்கும் நித்திய ஜீவன், ரட்சிப்பு, சமாதானம், சந்தோஷம், நித்திய ஜீவன். ஹல்லேலூயா. இயேசு வந்ததுனால உலகத்துக்கே என்ன வந்தது? ரட்சிப்பு வந்தது. அவர் உலகத்தின் ஒளி. இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள்ல அநேகருக்கு இயேசு இன்னும் உங்க உள்ளத்துல வரலையா? அது முக்கியம். இவர் வந்தால், இயேசு கிறிஸ்து உள்ளே வந்தால், எங்க உள்ளே வந்தால்? அவர் இதயத்துக்குள்ள வந்தார். அவர் சொல்றார், இதோ வாசற்படியில் நின்று நான் கதவை தட்டுறேன், ஒருத்தன் கதவை திறந்தீங்கன்னா நான் உள்ள வர்றேன், நானும் பிதா ஒன்றாக இருப்பது போல நீங்களும் நானும் ஒன்றாக இருப்போம். ஹல்லேலூயா. அவர் தானுங்க பெரியவர். அவர் நமக்குள்ள வந்துட்டாருன்னா வேற என்னங்க வேணும்? அவருக்குள்ளதெல்லாம் நமக்கு தானே. சொல்லுங்க. வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர்.
வானத்தை நீங்க அதை இமேஜின் பண்ணி பாருங்களேன். அவர் யாரா? வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவர். நம்மளால ஒரு டம்ளர்ல தண்ணி நிரப்புறோம், ஒரு பானையில தண்ணி நிரப்புறோம், ஏதோ ஒரு நமக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு பணத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கோம், எவ்வளவோ குறைவு இருக்கு. ஆனா அவர் இந்த வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர். அவரால் முடியும். இப்போ இந்த மழையை பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் இல்லையா, எப்படி வந்து வெள்ளம் வருது, அவங்க வீட்டை நிரப்புறபடியாக ஓடி வருது பாருங்க. அப்போ கூட வீடு முங்கலை, வீட்டுக்குள்ளே ஒரு அரை முக்கால் முழங்காலுக்கு தொடர அளவுக்கு தண்ணி வந்து நிற்குது. அவர் வானத்தையும் பூமியும் நிரப்புகிற தேவன். எத்தனை வல்லமையுள்ளவர். அவர் வந்தால் போதுமே, சூழ்நிலை மாறுமே, முடியாததெல்லாம் சாத்தியமாகுமே. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அவரை நாம் வரவேற்கணும். ஆம், அவர் மனிதன், அது உருவத்தில் அல்ல, அவர் உருவமாய் இயேசு கிறிஸ்து அப்படியே வந்து வரப்போறதில்ல. அவர் வார்த்தையாய் வந்தவர். ஹல்லேலூயா. அவர் எப்படி வந்தாரு, நம்ம வாழ்க்கையில எப்படி அவர் உள்ள நுழையணும்? வார்த்தையாய் வருகிறார், சத்தியமாய் வெளிப்படுகிறார். யாராவது சொல்லுவாங்க, எனக்கு இப்படி இருந்தது, இயேசு கிறிஸ்து எனக்கு இப்படி சுகம் கொடுத்தாரு, இயேசு கிறிஸ்து என்னை இப்படி ரட்சித்தாரு, நான் பாவியா இருந்தேன். எத்தனையோ சாட்சிகள் மூலமா இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுவாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து வந்ததுனால என்னென்ன மாற்றம் நடந்ததுன்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதுதான் அவர் வந்ததுனால நடக்கிறது. இப்போ வார்த்தை நம்மளிடத்துல வரும். அந்த வார்த்தையை நாம் என்ன செய்யணும்? நாம் உள்ளத்துல வைத்து கொள்ளணும். அப்போ நம்மளுடையே ஆண்டவர் இருக்கிறார்னு அர்த்தம். ஏன்னா ஆண்டவரே பிசாச வார்த்தையினால தான் ஜெயித்தார். அந்த வார்த்தை பூமிக்கு வந்தது, அது உலகத்துக்கு ஒளியாயிற்று. அப்போ வேதத்தை நாம் அதிக அதிகமாய் நாம் கொண்டாடும் போது, வேதத்தை அதிக அதிகமாய் நேசிக்கும் போது அவர் நமக்குள்ளேயே வந்து நிற்கிறார். அவர் உள்ள வாங்கன்னு நம்ம கூப்பிடவே வேண்டாம், அவரே வருவார். உள்ள வந்து நம்மளை நடத்துவார். இது ரைட்டு, இது தப்பு நமக்கு சொல்லி கொடுப்பார். இது நீ இதை பண்ண வேண்டாம், இதை செய் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்மளை வழி நடத்துகிற அந்த வழிகாட்டியாய் நம்ம கூட இருப்பார். வார்த்தை நம் உள்ளத்துல இருக்கும்போது தான், இயேசு நம் உள்ளத்துல இருக்கும்போது. பைபிளே படிக்காம ஆண்டவர் நம்மளை வழி நடத்துறாருன்னு சொல்லவே முடியாது. அது ஏதோ ஒன்று கூட சொல்லுவாங்க, பைபிள் எடுத்துட்டு ஒருத்தன் படிச்சானா, அப்போ என்ன பண்ணுவான்னா குறி பார்க்கறது மாதிரி படிப்பாங்களாம். குறி பார்க்கறதுனா எப்படின்னா, டக்குன்னு ஒரு பக்கத்தை திருப்பி அதில் என்ன வார்த்தை வருது. அப்போது அப்போது ஒரு வார்த்தை வந்ததான், அதில் யூதாஸ் நாண்டு கொண்டு செத்தான். உடனே ஐயோ என்னடா யூதாஸ், என்னடா இந்த வார்த்தை வந்திருக்கேன், டக்குன்னு மூடிட்டானா. மூடிட்டு அடுத்தது திறந்தானா. அடுத்தது திறந்தவுடனே அதில் வருதான், நீயும் அப்படியே செய். மூடிட்டானா. ஐயோ என்னடா இது இப்படி வருதேன்னு. இதுவா வார்த்தை? இப்படி ஆண்டவர் பேச மாட்டார். நாம் தொடர்ந்து வேதத்தை நாம் தியானம் பண்ணும்போது உண்மையாகவே நம்மோடு தேவன் பேசுவார். இப்படி வந்து இது பண்ணுறது மாதிரி, என்ன பண்ணுறது மாதிரி, குறிப்பாக்குறது மாதிரி, நம்ம வந்து சும்மா ஒரு வசனம் அது மாதிரி. இப்போது கேலண்டரில் கூட பாருங்களேன், எனக்கு கூட அது கொஞ்சம் பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா இப்போ கேலண்டர்னு மாத கேலண்டர் கொடுக்குறாங்க. அந்த கேலண்டரை நம்ம வாங்கி மாட்டுறதுல எல்லாமே என்ன வார்த்தை? ஆசீர்வாதத்தின் வார்த்தை தான். ஒன்று கூட அவருடைய கற்பனை கட்டளையே இருக்காது. எல்லாமே பிளெஸ்ஸிங்ஸ் தான். ஆனால் ஆண்டவருடைய ஒவ்வொரு பிளெஸ்ஸிங்ஸ்க்கும் ஒவ்வொரு இதை நான் செஞ்சால் நான் இதை செய்வேன் பாரு. ஆனால் அதை மறைத்து விடுகிறார்கள். வெறும் ஆசீர்வாதத்தை மட்டும் கொடுக்குறாங்க. இதில் என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அநேகர் அந்த ஒரு வார்த்தையை மட்டும் வாசித்துட்டே வெளியே போடுறவங்க இருக்கிறாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு பெரிய திருப்தி என்ன தெரியுமா? இன்னைக்கு ஆண்டவர் என்னோடு பேசிட்டார். இயேசு வந்தால் இப்படியெல்லாம் நீங்கள் நடக்க மாட்டீங்க. இயேசு வந்தால் அவர் பேசுவார். அவர் உங்களோடு உண்மையாய் ஒரு காரியத்தை குறித்து அவர் பேசுவார். என்னோட மகளோட திருமணத்துக்காக நான் ரெடி பண்ணி ஒரு நாள் ஒரு அவங்களும் டீச்சர் குடும்பம், பையன் வேலை செய்கிறான், சரின்னு சொல்லி எல்லாம் முடிச்சுட்டு எல்லாமே ஓகேம்மான்றது மாதிரி இருந்தது. அப்போ நான் சொன்னேன், அம்மா என்னோட பொண்ணோட ஃபோட்டோவும் பயோடேட்டாவும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேம்மான்னு சொல்லி எல்லாத்தையும் கவரில் போட்டு எல்லாம் முடிச்சுட்டு முழங்கால் போட்டு நான் ஜெபம் பண்ணுறேன். ஜெபம் பண்ணிவிட்டு பைபிள் படிக்கணும். பைபிள் படித்து ஆண்டவரோட சித்தம் தெரியணும்னு சொல்லி பைபிள் படிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்போது ஆண்டவர் ஒரு வார்த்தை பேசுகிறாரு, இவர்களோடு நீ சம்பந்தம் கலவாயாக. அது வந்து இருக்குது பைபிளில். ஆனால் நான் வேதத்தை நான் தேவனிடத்துல இருந்து நான் தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளும்படியாய் நான் வேதத்தை படித்து கொண்டிருக்கும் போது இந்த வார்த்தை என்னோடு இடைப்பட்டது. அப்போ நான் என்ன பண்ணினேன், உடனே ஃபோன் பண்ணி, அம்மா தேவனுக்கு இதில் சித்த விருப்பம் இல்லைம்மா, அதனால் உங்களுக்கு வேறு நல்ல ஒரு மருமக வருவா, எங்களுக்கும் ஆண்டவர் கர்த்தர் வேற கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன உடனே அவங்க ஆச்சரியமாக கேட்குறாங்க, ஏம்மா இப்போ தானே நீங்கள் ஃபோட்டோ அனுப்புகிறேன்னு சொன்னீங்க, காலையில் தானேம்மா சொன்னீங்க, அதுக்குள்ளே நீங்கள் வந்து இப்படி பேசுகிறீங்களேன்னாங்க. இல்லைம்மா தேவனுக்கு சித்தம் இல்லைம்மா அப்படின்னு சொன்னேன். உண்மையில் பிரியமானவர்களே, கர்த்தர் இப்படித்தான் நம்மளோடு பேசுவார். வேதத்தை வாசிக்காதபடி வார்த்தை தான் இயேசு. அப்போ இயேசு வந்தால் நம் உள்ளத்துல தேவனுடைய வார்த்தைகள் வர வேண்டும். அது படிக்கும் படிக்க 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 ரட்சிப்பு. நான் இயேசு கிறிஸ்துவை அறிஞ்ச பிறகு கூட நான் ஞானஸ்நானம்லாம் எடுக்கலை. பாடல்கள் நிறையா, அதாவது பாடல் எழுதலை. என்ன சொல்லுவேன், ரொம்ப நல்லா பைபிளை படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் என்ன நடத்துகிறாரு அப்படி இப்படியெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்போது ஒரு நாள் வந்து எங்கள் அக்கா பையன் சொன்னால், சித்தி நீங்கள் வந்து ரெடி ஆயிட்டீங்க, நீங்கள் ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு தகுதி ஆயிட்டீங்கன்னா. அப்போ நான் சொன்னேன், டேய் போடா, ஞானஸ்நானம் எடுக்கலைன்னா ஆண்டவர் என்னை வந்து நரகத்தில் தள்ளிடுவாரா? அவர் அவ்வளோ அன்பு இல்லாத தேவனா? போடா, நான் எல்லாத்தையும் அறிஞ்சிட்டேன், அது எப்படி இந்த இதுக்குன்னு நீ சொல்கிற? அப்படியெல்லாம் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு அவன் ஒன்றே என்னை கம்பல் பண்ணலை, விட்டுட்டான். ஆனால் அதே நான் வேதத்தை வாசித்து கொண்டிருக்கும்போது ஒரு 3-4 மாதம் இருக்கும். அந்த வசனத்தை நான் எத்தனையோ முறை வாசித்திருக்கேன். ஆனால் அது என்னோடு பேசலை. ஒரு நாள் என்னோடு பேசுது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. அதை படிக்கும்போதே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் என்னுடைய அந்த என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, நரம்புகள் அப்படியே ஒரு மாதிரி துடிக்குது. எனக்கு ஒரு ஃபீலிங், ஒரு பயம், ஒரு நடுக்கம். ஆண்டவரே, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாதா? அப்போ நான் ஜலத்தினால ஞானஸ்நானம் எடுக்கணுமேன்னு சொல்லி அன்றைக்கே என்னை ஒப்பு கொடுத்து எங்கள் பாஸ்டர்கிட்ட போய் சொன்னேன், ஐயா நான் ஞானஸ்நானம் எடுக்கணும். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், கரெக்டுமா, அந்த வருஷம் எடுத்துருங்க. அது ஒரு டிசம்பர் மாதம்தான். பாருங்க, ஆண்டவர் எப்படி இடைப்பட்டார் பார்த்தீங்களா? இதுதான் வார்த்தையாய் நம்மோடு வருவார். வந்தால் வேதத்தை வாசிக்கணும். அதுதான் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உடனே என்னோட அக்கா மகனுக்கு ஃபோன் அடித்து சொல்கிறேன், ராஜு நான் ஞானஸ்நானம் எடுக்க போகிறேன். அவன் சிரிக்கிறான், என்ன சித்தி மாட்டேன் மாட்டேங்க அப்படின்னா. இல்லைடா, ஆண்டவர் என்னோடு பேசினாருடா அப்படின்னு. இப்படி அதற்கப்புறம் தான் ஞானஸ்நானம் எடுத்த பிறகு தான் நான் அதே அதிகமாக பாடல்கள் எழுதினேன். கர்த்தர் கிருபை கொடுத்தார். அப்போது வேதத்தை யார் முறையாக வாசிக்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் வந்தும். இவர் வந்தால் அப்படின்றதுக்கு வார்த்தை நம் உள்ளத்தில் வந்தால், நம் வாழ்க்கையில் இடைப்பட்டு வந்தால். இன்றைக்கு பிரியமானவர்களே, உங்களை வேதம் முறையாக வாசிக்காதவர்கள் ஒப்புக் கொடுங்கள். நான் கூட இந்த மாதிரி நிறையா படிக்காதவங்களுக்கு கொஞ்சம் டவுட் இருக்கும். இதை என்னடா இவ்வளோ பெரிய புக்கு, இவ்வளோ குட்டி எழுத்த. நான் முதல்ல அப்படித்தான் நினச்சேன், இவ்வளோ பெரிய புக்கா, ஐயோ எழுத்தெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது, எப்படா இதை படிக்கிறது? உண்மையில அப்படி ஒரு நினைவு வந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி என்ன பண்ணுறதுன்னா ருசிக்கிறது. எப்படி ருசிக்கிறது? இன்னைக்கு இதை எடுப்போம், படிச்சது தான், இதில் இன்னும் புதுசாக ஆண்டவர் பேசுவார், இதை எடு, இதை எடு, இதை எடு. அதை உட்காரும் போதே ஒரு ஆர்வமாய், ஒரு சந்தோஷமாய், மனம் நிறைவாய், மனமகிழ்ச்சியாய் அதை கையில் எடுக்கிறேன். முத்தம் கொடுப்பேன் பைபிளுக்கு நான். அப்படி படிக்கும்போது கர்த்தர் அருமையாய் அவர் நம்மளோடு பேசுவார். பிரியமானவர்களே, அதுபோல்தான் அந்த வேதத்தை நாம் நேசிக்க வேண்டும். அப்படி நம்ம படிக்கும்போது தான் கர்த்தர் நம்மளோடு இடைப்படுவார். நம்மளுக்கு அவருடைய சித்தம் நமக்கு தெரியும். நீ தாயின் கருவில் உருவாகும் முன்பே உன்னை நான் முன்குறித்திருக்கிறேன் எழுதி வச்சிருக்கிறாரு. நம்ம வாசிக்காதனால நமக்கு தெரியல. கர்த்தர் நம்மளோட இடைப்பட வேண்டும். அவர் நம் வாழ்க்கையில் வார்த்தையாய் வர வேண்டும். வார்த்தையாய் வந்த தேவன் நம் வாழ்க்கை முழுவதையும் நடத்துவார். அதற்கு நம்மளை அர்ப்பணிப்போமா? God bless you.